Saranya ஹேமாவின் மந்திர பொன் மேகங்கள் சைட்டில் ஃப்யூச்சரில் வரப்போகிற கதையோட ஒரு குட்டி ஆடியோ டீசர் பார்க்கலாமா? சாரி சாரி கேட்கலாமா? வாங்க. Thank you sir. என்ன பண்ணுறதுன்னு ரொம்பவே சிரமப்பட்டுட்டோம் என மருத்துவர் அவனிடம் கூற, it's okay என கையமர்த்தியவன் ஷஷ்டிகாவை பார்த்தான். உங்கள் அப்பா இப்போ எப்படி இருக்காங்க என்று தனது புறங்கையை மடக்கியபடி அவன் சாதாரணமாய் கேட்க மன அழுத்தம் கூடியது அவளுக்கு. பிளட் கொடுத்ததுக்கு thanks என்று மட்டுமே ஷஷ்டிகா பதிலளித்தாள். மருத்துவருக்கும் கான்ஸ்டபிளுக்கும் யோசனை, ஒருவேளை அவனை இந்த பெண்ணுக்கு யார் என்று தெரியவில்லையோ என்று. எம்மா, இவரை தெரியலையா? மந்திரன் சார், டிசி என்று ஷஷ்டியிடம் கான்ஸ்டபிள் கூற, தெரியும், பிளட் கொடுத்ததுக்கு thanks சொல்லிட்டேனே, வேற என்று எதிர்கேள்வி கேட்டாள் அவள். பிரணவ மந்திரன், டெபுட்டி கமிஷனர் என்று தன்னைத்தானே அறிமுகம் செய்தவன், எப்படி ஆச்சு இந்த ஆக்சிடென்ட் என்றான் அவன். வந்ததுமே விபத்துக்குள்ளாகி இருந்தவருக்கு அவசரமாக ரத்தம் தேவைப்பட அதற்கு சென்று விட்டவன் இப்பொழுது விசாரணையில் இறங்கினான். ரோட் கிராஸ் பண்ணும்போது காரில் வந்தவன் மோதிட்டான். Drunk and drive, car number கூட தெரியும், அவனையும் தெரியும் என்றாள் வெறித்த பார்வையுடன். நிச்சயம் இந்த வழக்கை அவன் எடுக்கப் போவதில்லை என்ற எண்ணமே அத்தனை மதிப்பாய் அவனை பார்க்க விடவில்லை. ஆனால் பிரணவ் அத்தனை யோசனையுடன் தான் பார்த்தான், ஏன் இப்படி பேசுகிறாள் இவள் என்று. மூர்த்தி, அந்த நம்பரை ட்ரேஸ் பண்ணி யாருன்னு விசாரிங்க சார். அவர் இழுக்க, என்ன மூர்த்தி என்ற பிரணவ் அவரிடம் திரும்பியதில் மூர்த்தி பதிலளிக்கும் முன், அவர் சொல்ல மாட்டாரே என அடக்கப்பட்ட ஆவேசத்துடன் ஷஷ்டிகா பேச, பிரணவ் திரும்பிய வேகத்தில் அவனை கண்டவள் முகம் கொஞ்சம் கொஞ்சமாய் வெளிரி நொடியில் மயங்கி சரிந்தாள். ஹேய் என பிரணவும் பதறி அவளை பிடிக்கும் முன் சிந்துஜா பிடித்து விட்டாள். உடனடியாக அவளை சிகிச்சைக்கு அனுமதித்து தேவையானதை கவனித்துவிட்டு வந்த மருத்துவர், அவங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட் ஆனதில் ரொம்ப ஸ்ட்ரெஸ், இப்போதான் பிளட் கொடுத்துட்டு வந்தாங்க, அதோட ப்ரெஷர் எல்லாம் இப்படி மயக்கத்துக்கு கொண்டு போயிருச்சு, நத்திங் ஒரி சார் என்றார் மருத்துவர். வேற எதுவும் இல்லையே என பிரணவ் இடையில் இரு கைகளையும் ஊன்றியபடி தீவிர பாவத்துடன் கேட்டுக்கொண்டிருக்க, இல்லை சார், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாகிடுவாங்க என்றார் அவர் மீண்டும். ஓகே என்று நகர்ந்த பிரணவ், என்ன மூர்த்தி, கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணலையா இன்னும் என்றான் அவரிடம். இல்லை சார், அந்த பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுக்கல. வாட் என்றவன், ஒரு ஆக்சிடென்ட் கேஸை கம்ப்ளைண்ட் கொடுக்காம எப்படி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ண முடிஞ்சுது? அந்த பொண்ணோட கூட இருந்த பொண்ணு இந்த ஹாஸ்பிட்டலில் தான் வேலை பார்க்குதாம், அதை வச்சு சேர்த்துட்டாங்க. ஓகே, அந்த கார் நம்பரை வச்சு யாருன்னு பாருங்க சார். என்ன மூர்த்தி அப்போருந்து இழுத்துட்டே இருக்கீங்க என்றான் பிரணவ மந்திரன். இல்லை சார், அந்த வண்டி உங்கள் அக்கா வீட்டுக்காரரோடது, நான் விசாரிச்சிட்டேன்.
ஓ, எப்போ விசாரிச்சிங்க என்று சாதாரணமாய் கேட்க, அது அது என இழுத்தார் மூர்த்தி. பலார் என்று செவிலோடு சேர்த்து ஒரு அறை. அதுவும் யாரும் கவனிக்காத நேரத்தில் கவனிக்காத விதமாய். அரைந்ததும் வெகு லகுவாய் கையை தட்டிவிட்டு உஃப் என்று கூறி தோளை குலுக்கி கொண்டான் பிரணவ மந்திரன். அப்புறம் மக்களே, நாங்கள் வேற என்ன கேட்க போகிறோம்? டீசர் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த நாவல் நிறைவடைந்ததும் விரைவில் நமது சேனல்லையும் வரப்போது, காத்திருங்க.